என்ன பஸ்ஸு கையில் கிண்ணத்தோட உட்காந்துருக்கீங்க?
இல்லைங்க, நவாப்பழம் ப- பறிக்க போகிறோம். இங்கே வெளில மரம் இருக்குல்ல, அங்கே நிறைய நவாப்பழம் காய்ச்சிருக்குங்க.
ம்.
வாங்க போய் பிடுங்கிட்டு வரலாம்.
எந்திரிச்சு வாங்க.
ஏங்க இங்கே பாருங்க, நம்ம ஜன்னல்லேயே நிறைய பழம் தெரியுது. அங்கே மேலே நிறைய பழம் இருக்குங்க. அங்கே போய் நீங்கள் மேலே போய் குளிக்க விடுங்க, நான் கீழே நின்று எல்லாத்தையும் குடிக்கிறேன்.
ம்.
ஏங்க இங்கே பாருங்க, எவ்வளோ நவாப்பழங்க. போன வாரம் நம்ம இதை மார்க்கெட்டில் எண்பது ரூபாய்க்கு வாங்கினாங்க. இந்த வாரம் சும்மாவே கிடச்சிருச்சுங்க. வாங்க செம்மையாக சாப்பிடலாம். ஏங்க இந்த நவாப்பழம் பார்க்கும்போது வாயே பார்க்காதீங்க.
ம். என்ன ஸ்கூல் படிக்கும்போது
இல்லைங்க, வெள்ளிக்கிழமை சாயந்தரமே போயிடுவோம். எங்கன்னா எங்கே போவோம்?
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உன்னைய பார்த்துருக்கேனா?
இல்லையே,
அப்புறம் எங்கே போவோம் ஏன்ட்ட கேட்டு என்னாகும்?
ஸ்கூல் படிக்கும் போது எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு நவாப்பழம் மரம் இருக்குங்க.
ம்.
அங்கே போயிட்டு வெள்ளிக்கிழமையே அந்த தார்ப்பை பிடிங்கிட்டு போய் சிஸ்டர்கிட்ட கொடுத்துருவோம்.
ஆ.
அவங்க எண்ணி ஒரு ரூபாய்க்கு இத்தனை பழம்னு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வருவோம். நாங்களே பொறுக்குவோம் கஷ்டப்பட்டு உக்காந்து பொறுக்கி போய் கொடுத்தோம்னா ஒரு ரூபாய்க்கு நாலு பழம், ஒரு ரூபாய்க்கு அஞ்சு பழம்னு தருவாங்க. கவலையாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிடுவோம். ஜாலியாக இருக்கும். கா ஜாலியாகவும் இருக்கும், கவலையாகவும் இருக்கும். வயசானவங்க அவங்க கிட்ட கொடுத்தா அவங்க அப்படியே பொறுக்கி பொறுக்கி கொடுப்பாங்க. ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாரும் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அதுவும் நல்லா தான் இருக்கும்.
இன்னைக்கு ஓசிலே எவ்வளோ பழம் கிடச்சிருச்சு. ஒரே ஜாலி தான்.
ம் ஜாலியாக இருக்கு.
போய் வச்சு வச்சு சாப்பிடுங்க.
நான் மட்டும் திங்க மாட்டேங்க, இந்த கேமராமேன்னு ஒருத்தவன் இருக்கான்ல.
ம் ம். சிட்டு செருப்பை.
உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.